வணக்கம் sir, best low budget Sudha காசுன்னு சுதார் பேசுகிறேன். நிறைய கஸ்டமர் கால் பண்ணி இண்டிகா இருக்கான்னு கேட்டிருந்தீங்க. அதுக்காகவே நம்ம ஆஃபீஸுக்கு ஒன்று கொண்டு வந்துருக்கோம் சார். 2 நாளாக வீடியோ போட முடியல, நமக்கு உடம்பு சரியில்லை, அதனால் வந்து வீடியோ போட முடியல சார். இப்போ தான் வந்திருக்கு வண்டி. வண்டி பாருங்கள், 2013 ஜூலை 2028 ஜூலை வரைக்கும் எஃப்சி லைவ் உள்ள வண்டி சார். இது ஒரு சிங்கிள் ஓனர் வண்டி, சோழிங்கநல்லூர் ஆர்டிஓ, சிங்கிள் ஓனர் வண்டி, TDI engine sir. TDI engine. வண்டியோட அவுட்லுக் பாருங்கள், தெளிவாக இருக்கும். ஃபுல் பெயிண்டிங் பண்ணி சூப்பராக கொண்டு வந்திருக்காரு வண்டி. ஏசி ஒர்க்கிங் உள்ள வண்டி சார் இது. வண்டி நம்பர் பாருங்கள், TN 11X 2295 வண்டி number. New bumper, new alteration நிறைய பண்ணியிருக்காங்க வண்டியில். வண்டி வந்து இன்ஜினு சூப்பராக இருக்குது சார். இன்ஜினு சூப்பராக இருக்கும். ஆயில் தெரிக்குது, ஸ்மோக்கிங் பண்ணுறது அதெல்லாம் எதுவுமே கிடையாது. அந்த அளவுக்கு குவாலிட்டியான வண்டி தான் சார் இது. டாடா இண்டிகா நிறைய கஸ்டமர் கேட்டிருந்ததுனாலே கஸ்டமர்கிட்ட பேசி, இது ஒரு டீலர் வண்டி தான், இது டீலர் வண்டி தான். அவர்கிட்ட பேசிய ரேட்டு வந்து கம்மி பண்ணி தான் கொண்டு வந்திருக்கோம். நம்ம சேனலில் நிறைய பேர் வந்து டாடா இண்டிகாவை கேட்டிருந்ததுனால கொண்டு வந்திருக்கோம். வண்டியில் பாருங்கள், ஒரு டென்ட்டோ கிராச்சஸோ எதுவுமே இல்லாதது, தெளிவாக பெயிண்டிங் பண்ணி கொண்டு வந்திருக்காரு. ஏசி வந்து பக்கா கண்டிஷன் சார். ஏசி வந்து பக்கா கண்டிஷனு. மியூசிக் சிஸ்டம் மட்டும் கிடையாது வண்டியில், மியூசிக் சிஸ்டம் கிடையாது. லெஃப்ட் சைடில் ஒரு சீட் கவர் கிழிஞ்சிட்டு இருக்கும். மற்றபடி இன்ஜின் சூப்பராக இருக்கும், சஸ்பென்சர் எல்லாமே இருக்கும். டயர்லாம் பார்த்தோம்னா 40 to 50% tyre, 40 to 50% இருக்குங்க சார். வண்டியோட இன்டீரியல் பாருங்கள், சூப்பராக இருக்கும். மைலேஜ் எல்லாம் பார்த்தோம்னா நமக்கு ஒரு 22 கிடைக்கும் சார். ஒரு 5 பேர் போகிறதுக்கு அழகாக இருக்கும். Low budget cars. வண்டி பாருங்கள் சார், சூப்பராக இருக்கும். வண்டியில் ஒரு சின்ன கிராச்சஸ் கூட இருக்காது. வண்டி எடுத்தோம்னா ஒரு மியூசிக் சிஸ்டமும் ஆயில் சர்வீஸ் வரைக்கும் பண்ணால் போதும். அந்தளவுக்கு குவாலிட்டியான வண்டி சார் இது. டயர் பாயிண்ட் எல்லாமே ஆவரேஜ் 40% தான் இருக்கும். பாடி லுக்கெல்லாம் பாருங்கள், சூப்பராக இருக்கும். வண்டி பாருங்கள் சார், அட்டகாசமான வண்டி. இண்டிகா நிறைய கஸ்டமர் கேட்டிருந்ததுனால தான் இந்த வண்டி நம்ம பேசி கொண்டு வந்திருக்கோம். வண்டியில் பாருங்க சார், எந்த ஒர்க்குமே கிடையாது. வண்டி எடுத்தால் புது வண்டி மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு பெயிண்டிங் எல்லாம் தெளிவாக பண்ணியிருக்காங்க. ஒரு 5 பேர் போகிறதுக்கு அழகான கார் சார். இன்ஜின் நாய்ஸ் எல்லாம் சூப்பராக இருக்கும். ஏசி வந்து பயங்கர கம்ஃபர்டபுளாக இருக்குது சார். இதில் மைனஸ்ன்னு பார்த்தோம்னா இது ப்ளஸ்ஸு மியூசிக் சிஸ்டம் மட்டும்தான் சார் மைனஸ்ஸு, மற்றபடி எதுவுமே கிடையாது. டயர் பாயிண்ட் எல்லாமே ஆவரேஜ் 40 to 50% இருக்கும். இன்சூரன்ஸ் வந்து 5 மந்த் லைவ் சார் இது. எஃப்சி வந்து 2028 வரைக்கும் இருக்கும். Insurance 5 month live. வண்டியோட பாடி அவுட்லுக் பாருங்கள், தெளிவான வண்டி. நிறைய கஸ்டமர் கால் பண்ணி இண்டிகா இருக்கான்னு கேட்டிருந்தீங்க. அதுக்காகவே கஸ்டமர்கிட்ட பேசி கொண்டு வந்திருக்கோம் சார் இது.
சார் வாருங்க. இந்த வண்டியோட மாடல் மறுபடியும் சொல்கிறேன். நிறைய கஸ்டமருக்கு கால் பண்ணி, சாரி, நம்ம சேனலில் வந்து கமெண்டில் போடுறீங்க. ஒரு சொன்னதையே திருப்பி திருப்பி சொல்லிட்டேன் சார். ஒரு சிலருக்கு வந்து அது மைண்ட் புரியல அப்படின்றதுனால திரும்ப கேட்குறாங்க. அதை சொன்னதையே திருப்பி திரும்ப ரெண்டு டைம் சொல்கிறதுனால தப்பு ஒன்றும் இல்லையா சார். அதாவது அதுக்காக தான் இதை சொல்கிறேன். 2013 ஜூலை, 2028 ஜூலை வரைக்கும் எஃப்சி லைவு, இன்சூரன்ஸ் வந்து 5 மாதம் லைவ். ஓனர் பார்த்தோம்னா சிங்கிள் ஓனர், ஏசி ஒர்க்கிங் உள்ள வண்டி. ஏசி ஒர்க்கிங் உள்ள வந்து ஆயில் கம்ப்ரெசர், அதாவது ஆயில் தூக்கிட்டோ எதுவுமே கிடையாது. இன்ஜின் ஐஸ் எல்லாம் சூப்பராக இருக்கும். டயர்லாம் பார்த்தோம்னா 40 to 50% tyre இருக்கும். இந்த வண்டிக்கு கஸ்டமர் கோட் பண்ணிக்கிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1 ரூபாய் கேட்டிருந்தாரு. அவ்வளோ போகாதுன்னு சொல்லி நம்ம சுதா கார்ஸில் அவர்கிட்ட பேசி 95 ரூபாய் போட்டிருக்கோம். ஆனால் அதுவும் ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது சார், நெகோஷியபிள் தான். நீங்கள் கிட்ட வாங்க, முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ நெகோஷியபிள் பண்ண முடியுமோ அவ்வளோ நெகோஷியபிள் பண்ணி இந்த வண்டி எடுத்து கொடுக்கலாம். தெளிவான வண்டி, வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. அதுக்கு முன்னே நம்ம லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு, ஆற்காடு டு சோளிங்கர் போகிற வழியில ஜம்புகுளம் கூட்டுறோம் சார் நம்ம லொக்கேஷனு. நம்ம சேனலை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முடிஞ்ச அளவுக்கு ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ உடனே உங்க பேஜுக்கு வர ஆரம்பிக்கும். நீங்க பாருங்க, தெளிவான வண்டி. அதாவது வண்டி பார்த்தாவே விட மாட்டீங்க, அந்த அளவுக்கு குவாலிட்டியா இருக்கு. 95 ரூபாய் தான் கேட்டிருக்கு கஸ்டமரு. நீங்க நேரில் வாங்க, முடிஞ்ச அளவுக்கு ரேட்டை வந்து இன்னும் கூட முடிஞ்ச அளவுக்கு நெகோஷியபிள் பண்ணலாம். நீங்க கிட்ட வந்து பாருங்க. நன்றி, வணக்கம்.